வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு தளபதி அவர்களை பற்றி அவதூறு கிளப்பக்கூடிய சகோதரி வீரலட்சுமி பத்தி தான். பாருங்க, ஒரு பெண்ணா நாம சகோதரி வீரலட்சுமியை மதிக்கிறோம். அதை தாண்டி அவர்கள் ஒரு போராளியா சில பெண்களுக்காக அவங்க முன்னின்று செய்யக்கூடிய கருத்துக்கள்லாம் நம்ம வரவேற்கிறோம். ஆனா நம்ம எதை செஞ்சாலும் என்ன செய்யறோன்ற ஒரு நிதானம் வேணும். இன்னொன்னு, நம்ம விளையாட்டை இங்க வச்சுக்கூடாது. இது ஜெட்டு, புல்லட்டு, அணு உண்டு, இப்படி பயங்கரமான விபரீதமான உள்ள வெடிக்கக்கூடிய வெடிகள் உள்ள ஒரு இடம். ஏன்னா இங்க பெரிய இளைஞர் படை இருக்கு. அதை தாண்டி உண்மையும் நேர்மையும் உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்கள்ட்ட வந்து நீங்க உங்களுடைய விளையாட்டை வச்சுக்கிட்டா அது வேற மாதிரி போயிடும். நீங்க ஓரமா போய் விளையாடணும். இந்த பக்கம் வந்து விளையாண்டீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தா போயிடும். உங்க கையில இருக்கிறது ஓலை வெடி கூட இல்ல, ஊசி வெடி. அதை வச்சுட்டு இங்க வெடிச்சு காட்டக்கூடாது. பாருங்க, அன்பு சகோதரி ஒரு போதை கலாச்சாரத்தை தளபதியை சம்மந்தப்படுத்தி பேசுறாங்கன்னா எனக்கு வேற மாதிரி வருது. ஆனா ஒரு கண்ணியம் கருதி நம்ம தளபதி வழியில வந்தவங்கன்ற முறையில நம்ம படிச்ச படிப்பினுடைய தன்மை கருதி, அதை தாண்டி நீங்க ஒரு பெண் என்பதை கருதி நாங்க போனா போட்டு பொழைச்சு போட்டு பேசாம இருக்கிறோம். ஆனா எங்க பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. எங்க டீலிங்கே வேற மாதிரி இருக்கும், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அன்பு சகோதரி யாரோ சுசி லீக்ஸ் அவங்க பேசின ஒரு விஷயத்த அதுவும் தளபதியை சம்பந்தப்படுத்தி பேசுறாங்கன்னா எவ்வளவு துணிச்சல் அது. அதை தாண்டி ஒரு விசேஷத்துக்கு வந்தவங்க, அந்த விசேஷத்துக்கு வந்த பிரபல நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் சில போதை வஸ்துகளை பயன்படுத்துறாங்க அப்படின்னா, என் வீட்டு விசேஷத்துக்கு வந்தவங்க யாரு, என்ன, எங்க சாப்பிட்டு வந்தாங்க, என்னென்ன சாப்பிட்டு வந்தாங்க, இதெல்லாம் நான் ஒரு மிஷின் வச்சா கண்டுபிடிப்பேங்க. நம்ம நீங்க நல்லாவே யோசிச்சு பாருங்க, நடுநிலைமையோட யோசிச்சு பாருங்க. ஒரு விஷயத்த உங்களுக்கு நல்லா புரியும். நாம் ஒரு விசேஷத்துக்கு ஒருத்தர் அழைக்கிறோம் அப்படின்னா அவர் சொன்ன கருத்துல ஒரு உண்மையே இருக்குன்னு வச்சுக்கிட்டா கூட அந்த விசேஷத்துல யார் யார் என்ன ரூபத்துல வந்தாங்க நமக்கு என்ன தெரியும்? அவர்களுடைய ரூபம் எந்த விதத்துல இருந்து நமக்கு என்ன தெரியும்? நம்மளா சப்ளைன் சர்வீஸ் பண்ண போறோம் கிடையாது இல்லையா? ஒரு விசேஷத்தை நடத்துறவங்க தன்னுடைய விசேஷத்தை கெடுக்கக்கூடிய காரியங்களை யாராவது செய்வாங்களா? இதை தாண்டி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். தளபதி இருக்கிற உயரம் வேற, தளபதி இருக்கிற தன்மை வேற, தளபதியுடைய நேர்மை வேற. இன்னொன்னு, எங்க தளபதி எத்தகையவர்னு எங்களுக்கு தெரியும். நாங்க நீண்ட நெடுங்காலமா தளபதியோட பயணம் செய்யறவங்க. இந்த தொண்டர்கள் சும்மா ஒன்னும் மக்கள் அங்கீகரிக்கல, உங்களையே அங்கீகரிக்கல, எங்களையே அங்கீகரிச்சாங்கன்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கா இல்லையா? காரணம், ஒரு மனுவன் மனிதன் தொடர்ந்து நேர்மையாகவும் உண்மையாகவும் மக்களுக்கு பிரயோஜனமா நடந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு மக்கள் பணியில வராங்கிறதுனால நீங்க யாரோ ஒருத்தருடைய அம்பாக வந்து இங்கே ஏவி பார்க்கிறீர்கள். உங்களை ஏவியவர் யார் என்று எங்களால் மோப்பம் முடிக்க முடியும். எங்களுக்கு ஒன்னும் அவ்வளவு இது தெரியாம நான் இல்லை. ஆனா நாங்கள் நாகரிகம் கருதி நாகரிகம் கருதி எந்த உண்மை நாங்க உங்களை மாதிரி எடுத்தோம் கவிழ்த்தோம்னு தெளித்து விட்டு போறவங்கள மற்ற மாதிரி கிடையாது. நேரடியா எங்களுக்கு எதுவும் தெரியாம நாங்க அதை பத்தி பேச மாட்டோம். ஆனா எங்களால உணர முடியுது. நீங்க இவ்வளவு பேசுற, நீங்க நடிகர் கமலஹாசனை பற்றியும் அவருக்கு பேசினாரு, அதை பத்தி நீங்க ஏதாவது வாய் திறக்கல? ஏன் குறிப்பா ஏன் வாய் திறக்கல? ஏன் அவர் பரமசிவன் கழுத்துல இருக்க பாம்புங்கிறதுனாலயா?
இல்ல உங்களை ஏவியவரே அவர்தானா இப்படின்ற சந்தேகம்லாம் வருதா இல்லையா? அப்ப இது இயற்கையா வரக்கூடியது. ஒரு சின்ன குழந்தை கூட வரும். படித்த வழக்கறிஞனுக்கு வராதா? அதை தாண்டி நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் நாகரிகமா இருக்கா? யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுறது? உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? உங்களுக்கு இரட்டை நாக்கா? எப்படி இப்படி பேசுகிறீர்கள்? எப்படி இப்படி பேசுகிறீர்கள்? நீங்கள் இதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நீங்க போறீங்க, இன்னொரு பிரச்சனை நீங்க தலையிடுறீங்க, இன்னொருத்தருக்காக போறீங்க. அங்க நடந்த நிகழ்ச்சிக்குள்ள நாங்க வரல, அதனுடைய நியாய தர்மத்துக்குள்ள வரல. நீங்க இப்ப நடக்கக்கூடிய விஷயங்கள் காத்துல மிதக்குறீங்க. யாரோ ஒருத்தர் சொன்னதாக, எங்கேயோ ஒருத்தர் நடந்ததாக, எந்த ஆதாரம் போலீஸ் கமிஷன் ஆபீஸ் போறீங்களே, வழக்கறிஞர் நான் கேட்கிறேன், நீங்க கிழக்கு கிளப்புற அவதூறுக்கு உங்கள் உங்களுக்கு என்ன தண்டனைன்னு உங்களுக்கு தெரியுமா? அஞ்சு வருஷம் வெளியே வர முடியாத தண்டனை நீங்க உள்ள போக முடியும் தெரியுமா? நீங்க கிளப்புற அவதூறுக்கு எந்த அடிப்படையும் இல்லாம நீங்கள் எடுத்து காட்டுகின்ற வீசுகின்ற வாள் உங்களை வீழ்த்திவிடும். ஜாக்கிரதை. சட்டம் என்கின்ற ஆயுதத்தை கையில் எடுத்தால், சரியான வழியில் உங்கள் மீது வழக்காடினால் நீங்கள் எடுக்கும் வாள் உங்களை வீழ்த்திவிடும். ஜாக்கிரதை. நாங்கள் எதற்கும் அஞ்ச மாட்டோம். எங்களுடைய தளபதியுடைய கட்டுப்பாட்டுக்கு, எங்கள் தளபதியுடைய சொல்லுக்குத்தான் அஞ்சுவோம். எங்கள் பொதுச் செயலாளருடைய கட்டுப்பாட்டுக்கு சொல்லுக்குத்தான் அஞ்சுவோம். நாங்கள் தனி மனித ஒழுக்கம் உள்ளவர்கள். எங்கள் தளபதி எங்களுக்கு அதைத்தான் கற்றுத் தந்திருக்கிறார். எங்கள் தளபதி அந்த வழியில் தான் நடந்து கொண்டிருக்கிறார். தமிழக மக்களை குழப்பத்துக்காக பாக்குறீங்களா? உங்களுக்கு பயமா? என்ன குமாரு, பயம் வந்துருச்சா? யாரோ ஏவி விட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிற. இதெல்லாம் நாங்க பார்க்க பார்த்துட்டோம், நிறைய பார்த்துட்டோம். சினிமா இரண்டு விதமான அரசியலை எங்களுக்கு சொல்லித் தரும், தளபதிக்கும் சொல்லி தந்திருக்கும். உம் சினிமாவில் இருக்கும் அரசியலை எல்லாம் வென்று வந்தவர் தான் எங்கள் தளபதி. உங்கள் அரசியலை வெல்வதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் நினைக்கிறீங்க? உங்கள் பூடகமான அரசியலை, நீங்கள் தூண்டிவிட்டு செய்யக்கூடிய அரசியலை, நீங்கள் கிளப்பக்கூடிய விறுவிறு அவதூறுகளை தூசி மாதிரி துச்சமா தூக்கி எறிஞ்சிடும். ஜாக்கிரதை. அது எனக்கு ஒண்ணும் பண்ணாது. ஏன்னா தளபதி இருக்க உயரத்துக்காக நீங்க அப்படி பேசி இப்படி பேச அவரை காயப்படுத்த நினைக்கிறீங்க. இது காயம் அல்ல, இது உங்களுக்கு அசிங்கம். அதை பார்த்துக்குங்க. ஒரு சில அசிங்கங்களை நாம் தாண்டித்தான் செல்ல வேண்டியிருக்கு. நாம் மூக்க பொத்திட்டு தான் போக வேண்டியிருக்கு. அதுபோல்தான் அதுபோல்தான் இதை நாங்கள் கருதுகிறோம். நாகரிகம் கருதி கோபத்தின் எல்லை உச்சத்தில் இருக்கும் என்னால் சில வார்த்தைகளை கட்டுப்படுத்தி நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். கட்டுப்படுத்தி பேசி, அதான் உண்மை. இன்னைக்கு எல் கட்டுக்கடங்காத கோபம், கட்டுக்கடங்காத கோபத்தில் இருந்த பொழுது கூட நாம் தமிழக வெற்றிக் கழகத்துடைய தொண்டன், நாம் ஒரு படித்த வழக்கறிஞர், ஒரு பண்பட்ட மனிதர். இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் நாம் வழக்கறிஞர் தொழிலை என்று பணியாற்றிக் கொண்டிருக்கிற நாம் வார்த்தைகளை விடக்கூடாது என்பதற்காக இருக்கிறேன். ஜாக்கிரதை. சட்டத்தின் ஆட்சிதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் யார் வேண்டுமானாலும் இருந்து போங்கள், உங்கள் கையில் என்ன அதிகாரம் வேண்டுமானாலும் இருக்கட்டும், எதையும் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை மட்டுமல்ல, அனைத்து வலிமையும் தளபதியும் தமிழக வெற்றிக் கழகத்தும் உண்டு என்பதை இந்த பதிவினை சொல்லி எங்களை தொட்டு பார்த்தால் கெட்டு போவீர்கள் என்பதை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.